பொன்மான் 32 வயசாகியும் கல்யாணம் ஆகாத ஹீரோயினுக்கு நகையை கொடுத்து ஹீரோ ஹெல்ப் பண்ண வர்ற மொய் படத்துல நகையை திருப்பி தந்துருவோன்னு ஹீரோயின் ஃபேமிலியே ப்ராமிஸ் பண்ணிருப்பாங்க. அதை நம்பின ஹீரோ கல்யாணத்துக்கு கூடவே இருந்து முறவாசல் பண்ணிட்டு இருந்தா அடுத்த நாளே கல்யாணம் முடிஞ்சிட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு ஹீரோயின் சொல்லாம கொள்ளாம போயிடுவாங்க. ரிசப்ஷன் நடந்துட்டு இருக்க அந்த இடத்துக்கு போயிட்டு கல்யாண நகையை நான் வாங்காம விட மாட்டேன்னு கண்ணுலயே மிரட்டிட்டு இருப்பாரு. இதை பார்த்து காண்டான ஹீரோயின் ஹீரோவை தனியா கூப்பிட்டு எல்லாத்துக்கும் என் அண்ணன் தான் காரணம், என் வாழ்க்கையே கெடுத்துட்டான், அசுரனுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்சிட்டான்னு ஃபீல் பண்ண, அதை கேட்ட அண்ணன் நான் வாழ்றதே வேஸ்ட்னு தற்கொலை பண்ணிக்க போக நான் இருக்கேன்டா அமைதியா இருங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ ஹெல்ப் பண்ண, கடைசியா ஹீரோயின் புருஷனை ட்ரிகர் பண்ணி நகை விஷயத்தை ஓப்பனா கண்டுபிடிக்க வச்சு ஹீரோயின் வாயாலேயே சொல்ல வைக்கிறாங்க. நகை புரோக்கர் தான் ஹீரோன்னு தெரிஞ்ச உடனே அவனை கத்தியாலேயே மாப்பிள்ள குத்துறாரு. குத்துறது மட்டும் இல்லாம கத்தி குத்து வாங்கின ஹீரோ என்ன ஆனாலும் கவலை இல்ல, உன்னையே கல்யாணம் பண்ணது நகைக்காகன்னு அந்த மாப்பிள்ள சொல்ல, கத்தி குத்து வாங்கின ஹீரோவுக்கு என்னாச்சுன்னு கண்ணு மொழி தெரியாத ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டு ஹீரோவை தேடினா அவரோட குடும்ப சூழ்நிலை தெரியுது. சரி நகை எப்படியாவது ஒப்படைக்கணும்னு தப்பிச்சு போற ஹீரோயினா அவங்க புருஷன் புடிச்சு வச்சுட்டு தங்கச்சி கல்யாணத்துக்கு தான் நகைன்னு சொல்றாரு. அதுக்கப்புறமா ஹீரோ உயிரோட இருக்கிறது தெரிஞ்சு அவர்கிட்ட ப்ராமிஸ் பண்றாங்க சர்ச்ல நகை எல்லாத்தையும் கொண்டு வரேன் அப்படின்ட்டு. அப்ப ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கும் இடையில ஒரு பாண்டிங் உருவாகுது. சர்ச்சுக்கு ஹீரோயின் நிறைய நகையை போட்டுட்டு வராங்க. அதை புருஷனும் கண்காணிச்சுட்டு தான் இருக்காரு. அப்ப வேணும்ட்டு ஹீரோயினோட புருஷ வேலை பார்க்குற இறால் பண்ணையில ப்ராப்ளம் உருவாக்கி அவரை வர வச்சு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஹீரோயின் நாத்தனார் கையில ரெண்டு தங்க வளையல போட்டு அந்த இடத்த விட்டே தப்பிச்சு போறாங்க. ஹீரோயினோட புருஷனை பொழந்ததுக்கு அப்புறமா ஹீரோவும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு கடைசியில ஹீரோயினை பார்த்து சர்ச்ல இருந்து நகையெல்லாம் வாங்கிட்டு கப்பல்ல கூட்டு போறாரு. நகை இல்லாமே உன் முகம் ஜொலிக்குது ஸ்டெஃபி அப்படின்னு சொல்றதோட படம் முடியுது.